ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று துன்பத்தில் இருக்கும் நீ நாளைய கனவில் கூட காணாத சந்தோஷத்தை பார்க்கப் போகிறாய். பெரும் இன்பத்தை அடையப் போகிறாய். உன் கவலைகளை எல்லாம் கண்காணாத தூரத்திற்கு இந்த திருச்செந்தூர் முருகன் துரத்தப் போகிறேன் தங்கமே. என் மீது நம்பிக்கை இருக்கிறது தானே? மகிழ்ச்சியோடு வாழ வைக்கப் போகிறேன் என் பிள்ளைகளை. உன் கண் இமைகளை நீ மூடி திறக்கின்ற அந்த நொடிப்பொழுதில் கூட நீ கேட்ட வரத்தை நான் உனக்கு தரப்போகிறேன். எந்த நிலையிலும் திருச்செந்தூர் முருகன் உன்னை கைவிட மாட்டேன், கைவிடப் போவதில்லை. உன் வாழ்க்கையில் இருக்கும் இருளெல்லாம் ஏங்குவதற்கு முன் நீயும் ஒவ்வொரு இரவும் இதை கடந்து வர வேண்டும், இதை கடந்து வர வேண்டும், நாளை விடியும் போதிலிருந்து எனக்கு வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கணும், அதன்படி நான் வாழணும் என்று கனவு கண்டு கொண்டிருந்தாய். அதெல்லாம் நனவாகப் போகிறது தங்கமே. உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள் இது. உன் கஷ்டத்திற்கு இறுதி கட்டத்தில் இருக்கிறாய். இனி என்ன தங்கமே, நீ எதிர்நோக்கும் அத்தனை காரியங்களும் வெற்றி பெறப் போகிறது. ஒவ்வொன்றாக உன்னுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நிறைவேற்றி உனக்கு வெற்றியாக தந்து கொண்டே இருப்பேன். உனக்கு வழி துணையாக இந்த திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? ஆனால் ஒன்று தங்கமே, எடுத்த முடிவில் நீ உறுதியாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது நீ போகும் பாதையில் இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்கு துணையாக வருவேன். இதுதான் வாழ்க்கை என்று அறியாமல் தேவையில்லாமல் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறாய். உன் கண்ணீரை வீணாக்கி கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை நான் உருவாக்கி தருவேன் என்றால் நிச்சயமாக உருவாக்கி தருவேன். என்னுடைய சத்திய வாக்கு எப்போதும் தப்பாகாது, பொய்யாகாது, பொய்க்காது. உன் வாழ்க்கையில் சந்தோஷங்கள் தானாகவே வந்து சேர வைப்பேன். உன் மனம் முழுவதும் என்னை நினைத்து கொண்டு முருகா முருகா திருச்செந்தூர் முருகா என்று சொல்லிக்கொண்டு நீ தொடங்கும் எல்லா செயல்களும் உனக்கு வெற்றியை மட்டும்தான் தரும். திருச்செந்தூர் முருகன் என்றால் சும்மாவா தங்கமே? தொட்டது தொடங்க வைப்பேன். நீ நினைத்தால் மட்டும் போதும், என் நாமத்தை உச்சரித்தால் மட்டும் போதும், என் மீது முழு நம்பிக்கை கொண்டிருந்தால் மட்டும் போதும். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னை சோர்ந்து போகவே விட மாட்டேன். வருத்தப்படாதே, வாழ்ந்து காட்டுவாய், வாழ்ந்து காட்டு, வாழ்ந்து காட்டுவாய். ஏன்னா உனக்கு துணையாக திருச்செந்தூர் முருகன் இருக்கிறேன். உன் முயற்சிக்கான பலனை எல்லாம் விரைவில் பார்த்து விடுவாய். உன்னை வழிநடத்தி செல்லும் முருகன் என்றால் சும்மாவா தங்கமே?
உன்னுடைய யோசனைகளை சிதற விடாதே, உன் சிந்தனைகளை சிதற விடாதே. இடையிடையே நீ ஏதாவது நினைக்கும் போது பயம் மட்டும் உன்னை தூக்கி போட்டுக்கொண்டே இருக்கிறது. அந்த பயத்தை மட்டும் எடுத்துவிடு. இது நடக்குமா அது நடக்குமா என்று எப்போதும் யோசித்து கொண்டு இருப்பதை விட என்னை மீறி எதுவும் தவறாக நடந்து விடாது. என்னுடைய அருளால் உனக்கு நல்லதாகவே நடக்கும். எல்லாம் நல்லதாக நடக்க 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 நான் உனக்கு நான் செய்வதை தொடங்கிக் கொண்டே இருப்பேன். தொடங்கிக் கொண்டே இருப்பேன் என்றால் என்ன? அடுத்தடுத்து அடுத்தடுத்து உனக்கு தொடக்கம் நல்ல நல்ல தொடக்கமாக இருக்கும். நீ எப்போதும் தோற்கவே மாட்டாய். ஏன்னா நீ நல்லவன் தங்கமே. என்னை நம்புவர்களையும் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்கான நல்ல பண்புகள் அனைத்தும் முற்றிலுமாக கிடைக்கப் பெறப்போகிறாய். அதான் கஷ்டம் கடந்து வரப்போகிறாயே. உன்னுடைய எல்லா சொந்தங்களும் உன்னை தேடி வரப்போகிறது. உன்னை விட்டு விட்டு சென்ற எல்லா சொந்தங்களும், நிறைய சொந்தங்கள் உன்னை விட்டு போய்விட்டன. காரணம் எனக்கு தெரியும். உனக்கு என்ன இல்லை? அடக்கம் இல்லையா? பண்பு இல்லையா? என்ன இல்லை? திறமை இல்லையா? ஆற்றல் இல்லையா? எல்லாம் இருக்கிறது, கொட்டி கிடக்கிறது. என்னுடைய உறவானது உனது வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். உன் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து உன்னை சிறப்பான வாழ்க்கையை செல்வம் வளம் மிக்கதாக நான் அமைத்து கொடுப்பேன். நல்லதை பெருக்கப் போகிறேன் உனக்கு. எல்லாம் என்னால் முடியும், நான் செய்து கொடுப்பேன் என்று நம்பி காத்திரு. முருகன் முருகனை முழுவதுமாக நம்பணும். என்னை நம்புவாய்தானே? என்னை நம்புவாய்தானே? என்னை பிடிக்கும் தானே? நான் அப்படி கேட்கக்கூடாது. என் பிள்ளையினுடைய பூஜையின் பற்றி, பிரார்த்தனை பற்றி, வேண்டுதல் பற்றி எனக்கு தெரியும். என்னை நம்பி கேட்பாய், என்னிடம் கையேந்தி கேட்பாய். வேண்டாம் தங்கமே, நான் கொடுத்து விடுவேன் உனக்கு. முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கு முத்து முத்தாக ஒவ்வொன்றாக நான் நடத்தி காண்பிக்கிறேன். நான் அனைத்தையும் செய்து கொடுப்பேன் என்று நம்பி காத்திரு. உன்னை கெடுப்பதற்கும் தோற்றுவதற்கும் உன்னை விழிப்பதற்கும் தோற்கடிப்பதற்கும் பல பேர் இருக்கிறார்கள். உண்மைதானே? உன்னை கெடுப்பதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். உன்னை விழ வைக்க நிறைய பேர் இருக்கிறார்கள். உன்னை தோற்கடிக்க நிறைய பேர் இருக்கிறார்கள். உன்னை சறுக்கி விழ வைப்ப நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோ தங்கமே, அதே இடத்தில் உனக்காக உன் திருச்செந்தூர் முன் திருச்செந்தூர் முருகன் நான் முன் வந்து நிற்பேன். யாருடைய உருவத்தில் யாருடைய ரூபத்தில் வேண்டுமானாலும் வந்து உனக்கு நான் உதவி செய்வேன். அவர்களுக்கு தெரியாது, நான் உனக்கு சொல்கிறேன்.
என் கரம் கொண்டு உன்னை பாதுகாப்பேன். நீ நினைத்ததெல்லாம் உன் வாழ்க்கையில் உண்மையாக, முழுவதுமாக, சந்தோஷமாக, அற்புதமாக, இனிதாக நிகழும். உன் துன்பம் எல்லாம் அகன்று போய் இன்பம் நிறைந்த சந்தோஷ வாழ்க்கை நீ வாழப்போகிறாய். அதனால் தான் கூறினேன், உன் திருச்செந்தூர் முருகன் என்ன கூறினேன்? உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள் என்று. உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி இரவு. அவ்வளவும் காணாமல் போகப் போகிறது. பின் என்ன தங்கமே, நினைத்தது நடக்கும், நீ கேட்டது கிடைக்கும், உன் வேண்டுதல் பலிக்கும், மனதில் நினைத்த காரியமெல்லாம் நடக்கும். தேவையில்லாதது எல்லாம் உன்னை விட்டு நீங்கிவிடும். உன் துன்பம் எல்லாம் போய் இன்பம் நிறைந்த சந்தோஷ வாழ்க்கை வாழப்போகிறாய். நம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது. எல்லாம் நன்மைக்குத்தான். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகளையும் தடங்கல்களையும் நினைத்து வருந்தாதே. நான் உனக்கு அடுத்தடுத்து நன்மையைத்தான் தரப்போகிறேன். நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழ்ந்து பார். நடந்து முடிந்த எதுவுமே உனக்கு தீயதாக முடியாது. எல்லாமே உனக்கு நன்மையாகவும் உனக்கு சாதகமாகவே நடந்து முடியும். இப்போது நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் இந்த நிலை இன்று இரவில் முடிவுற்றுவிடும். எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றிக் கொடுப்பேன். நிச்சயம் உன் கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி உனக்கு வெற்றியை தர நான் காத்து கொண்டிருக்கிறேன். இப்போது தேவையில்லாததை நினைத்து புலம்புவதை விட்டுவிடு, அழுவதை விட்டுவிடு, எதுவும் வேண்டாம். உன் திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கிறேன். உனக்காக அனைத்தும் செய்ய காத்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளை நீ, தங்க பிள்ளை நீ. ஓம் முருகா போற்றி போற்றி.